ஐயோ! போச்சு, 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 போச்சு. 3 மணிக்கு பிக் பாஸ் ப்ரோமோ வர வேண்டியது இன்னும் வரல. ஏதோ மிகப்பெரிய கலவரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெடிச்சிருச்சு. ஐயய்யோ! இந்த மாஸ்கெல்லாம் வச்சு வேற லெவல்ல ஒரு டாஸ்க் வேற குடுத்திருந்தாங்களே! மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் வந்துருச்சா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள? இந்த கமருதீன் வந்து இந்த திவாகர தூக்கி போட்டு காயடிச்சு விட்டானா? என்ன நடந்துச்சு? இந்த எஃப்ஜேன்றவன் வேற ஓவரா அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருந்தானே, அவன் யார் மேலயும் கை வச்சுட்டானா? இந்த எஃப்ஜேன்றவன் பார்த்தீங்கன்னா, பார்வ கெட்ட கெட்ட வார்த்தையில ஃபுல்லா பீ போட்டாய்ங்க. பார்வதியும் இவன திருப்பிக்கிட்டு, என்னடா அடடடடடடா! பெரியார் கண்ட புதுமை பெண் இவள்தானடா! அப்படின்ற அளவுக்கு மாத்தி மாத்தி கெட்ட வார்த்தையில திட்டிக்கிறாய்ங்க. 2மே பீ போடப்பட்டுருச்சு. அந்த எஃப்ஜேன்றவன் ரொம்ப கேவலமா ஏதோ ஒண்ண சொல்லி திட்டியிருக்கிறான் பார்வதிய. அது மட்டும் நமக்கு அப்பட்டமாக தெரிகிறது. ஏன்டா இந்த 3 மணிக்கு வர வேண்டிய ப்ரோமோ தான் இதா? இத தான் உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா? நாங்கெல்லாம் சோசியல் மீடியால நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் அவன் அவன் பேச ஆரம்பிச்சுட்டாங்கடா. கர்நாடகால பிக் பாஸ எப்படி இழுத்து மூடுனாங்களோ, அதே மாரி இந்த பிக் பாஸையும் இழுத்து மூடிட்டாய்ங்க. இதுக்கப்புறம் அவ்வளவுதான் ஷோ ஜோலி முடிஞ்சுச்சு. ஐயோ! உள்ள வந்து டால் டாஸ்க் வந்திருக்குப்பா. கலவரம் வெடிச்சிருச்சு. உள்ளுக்குள்ள அடிதடி சண்டை ஆயிருச்சு. பிக் பாஸ் ஷோ தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுருச்சு. அதனால தான் இவங்க ப்ரோமோ விடாம இருக்காய்ங்க அப்படின்னு பார்த்தா, அங்க சபரின்றவன் என்ன சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்குடா தம்பி உன்னை பார்க்கிறப்ப. நான் சின்ன வயசுல என்னென்னலாம் சேஷ்டைகள் பண்ணணும், என்னென்ன சில்மிசங்கள் பண்ணணும், அதெல்லாம் தம்பி நீ பண்றத பார்க்கும்போது நீ ரொம்ப நாள் வீட்டுக்குள்ள இருக்கணும்டா அம்பி அப்படின்னு கட்டி புடிச்சுக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காரு சபரி. யோ, அவன் ஒரு ஆளு, ஒரு நடிக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாமாயா? வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட்டுட்டு அப்பா அம்மா குடும்பத்தை விட்டுட்டு உள்ள வந்து உக்காந்துருக்குது இந்த விஜய் சபரி. உனக்கு வந்து இவனை பிரியறதுக்கு மனசு இல்லையா? கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேரும். டேய் என்னங்கடா இந்த படத்தெல்லாம் நாங்க பார்த்துட்டோம். அண்ணன் தம்பி கதையெல்லாம் வச்சு நிறைய திரைப்படங்கள் வந்து பார்த்து சலிப்பு தட்டி போச்சு. நீங்க பிக் பாஸ்ல போடாதீங்கடா டிராமா. அவனே 1ஆம் நம்பர் பொறுக்கி. அவன் வந்து பொம்பளைங்களோடயே தான் திரியிறான், ஆம்பளைங்களோட அவனை பார்க்க முடியல. அதாவது இந்த இவன் இருக்கிறான்ல கமருதீன், இவனுக்கு வேற வேலை பொழப்பே இல்லை. எப்ப பார்த்தாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை எதையாவது ஒண்ண பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் வந்து திவாகர் நிக்கிறாரு, எல்லாரும் லைன்ல நிக்க வச்சிருக்காங்க அந்த டாஸ்க்குக்காக. அப்ப வந்து திவாகர் வந்து ஏதோ ஒண்ணு சொல்றாரு, அப்ப காரி பூ அப்படின்னு துப்பிடுறான். இவன் ஒரு மானங்கட்டவன் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. அந்த துப்புனதுல இவர் கடுப்பாயிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டாப்ல FJ. அநியாயம் எங்க நடந்தாலும் அங்கே நான் பொங்கி எழுவேனடா அப்படிங்கிற மாதிரி, டேய் நீயே வெட்டிருவேன் நொட்டிருவேன்னு பேசினவன் நீ வந்து அவன் துப்புனதுக்கு கோவப்படுறாரு. எதுக்காக கோவப்பட்டான்னு தெரியல. ப்ரோமோல அந்த மாதிரி காட்டுறாங்க. இவன் வந்து டென்ஷன் ஆகி போய் உள்ள பெட்ரூம்குள்ள உட்காந்துக்கிறான். அதுக்கப்புறம் நீ ரொம்ப நாள் இருக்கணும்டா தம்பி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, அதான் அண்ணனோட ஆசை அப்படின்ட்டு கபர்தீனு, நீயே ரொம்ப நாள் இருப்பியா அப்படின்னு தெரியாது. இதுல இவன் ரொம்ப நாள் ரொம்ப நாள் இருக்கணுமா? பேசாம போயா, புள்ள குட்டிய படிக்க வைக்கிற வேலையை பாரியா. ஏன்டா இது ஒரு ப்ரோமோனாடா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க? இது தெரியாம ஐயோ வேற லெவல்ல கண்டென்ட் இருக்கு அப்படின்னு எல்லா பேரும் அங்க உட்காந்து ட்வீட் போட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்கடா. நேரத்தோட ப்ரோமோவை விட்டு தொலைங்கடா. கடைசியில ஒரு மியூசிக் வந்துச்சு, அந்த மியூசிக் எடிட் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சா? என்ன கன்றாவிடா இது? இதை விடுறதுக்கு தான் 1 மணி நேரம் டிலே பண்ணி வர விட்டுருக்காங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரி, இந்த FJ அப்படின்றவன் ரொம்ப எல்லை மீறி போய்கிட்டு இருக்கான். வர்ற வாரத்துல இவனை கன்ஃபார்மா அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா இவன் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சுட்டான், அவனால கான்ட்ரோவர்சி வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ஆதிரையோட சேர்ந்து லவ் கண்டென்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான். அதனால எவிக்டட் அப்படின்னு போட்டதை பார்த்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அவன் எவிக்ட் ஆகி போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்சரா பை பாய், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து ஷிவின் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். 10 நாள் ஆயும் உங்கள் சைட்ல இருந்து எதுவும் இப்போ வரைக்கும் நடக்கலை. ஸோ அதனால் உங்களுடைய வெளியுலக பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அட்வான்ஸாக வந்து அவங்களுக்கு நம்மளுடைய எவிக்ஷன் வாழ்த்துக்களை சொல்லிடலாம். Mr Seyon சேனலை மறக்காமல் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See in the next video. Bye.